பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் வலியுறுத்தியதைப் போல இருபத்தைந்து விழுக்காடு இருந்த வரியை, அதற்கு முன்னர் பதினாறு விழுக்காடாக இருந்த வரி பின்னர் இருபத்தைந்து விழுக்காடு உயர்த்தப்பட்டு, அதற்கு மேல் தனக்கு கொத்தடிமை சேவகம் செய்வதற்கு இந்தியா தயாராக இல்லை, ஆயத்தமாக இல்லை, அச்சுறுத்துவோம், பயமுறுத்தி பார்ப்போம், பகிரங்கமான தாக்குதலை தொடுப்போம், இந்தியாவின் பொருளாதார முதுகெலும்பை நொறுக்குவோம் என்று முற்பட்டுவிட்ட டொனால்டு ட்ரம்ப் விதித்திருக்கக்கூடிய இந்த வரி விதிப்பால் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தங்கள் பணியை, வேலையை இழக்க நேரிடும். அமெரிக்க நாட்டுக்கு இந்தியாவின் சந்தையை வேளாண் பொருள்கள், பால் உள்ளிட்ட பொருள்கள் இறக்குமதிக்கும், அதே நேரத்தில் அங்கிருந்து வருகிற பொருள்களுக்கு தாங்க முடியாத வரி விதிப்பை ஏற்படுத்தியும் அமெரிக்க ஏகாதிபத்திய கழுகு தன்னுடைய சுயரூபத்தை காட்டியிருக்கிறது. எழுச்சி தமிழர் என் இனிய சகோதரர் தொல் திருமா அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அதானிக்கும் அம்பானிக்கும் ஏஜெண்ட் வேலை பார்க்கிற இந்திய தலைமை அமைச்சர் அவருடைய போக்கால் நாட்டின் ஜனநாயகம் ஒட்டுமொத்தமாக தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த திருப்பூர் நகரிலே இருந்து ஆண்டுதோறும் ஆயிரம் ஆயிரம் கோடிகளுக்கான பின்னலாடைகளை ஏற்றுமதி செய்தவர்கள் இப்போது பெறப்பட்ட ஆர்டர்களுக்கே அவர்கள் அவர்களுடைய பின்னலாடைகளை இனி விற்க முடியாது அமெரிக்க நாட்டு சந்தையிலே. இந்த வரி விதிப்பை அவர்கள் தாங்கிக் கொள்ள வேண்டுமெனில் அவர்கள் ஏற்கனவே வகுத்திருந்த விலைவாசியை அவர்கள் அதிகப்படுத்தி விற்கவும் முடியாது. இந்த பெரும் சோதனைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய இந்த பின்னலாடை நகரிலே மட்டுமல்ல, கரூர், திண்டுக்கல், ஈரோடு மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய பின்னலாடை தொழில்களும் வேளாண் தொழில்களும் பெரும் பாதிப்புக்கு ஆளாக நேரிடும் என்பதால் இந்த கொதிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கடந்த மூன்று மணி நேரமாக வயது முதிர்ந்தவர்கள், என் அருமை சகோதரிகள் மயங்கி விழுந்து விடுவார்களோ, இந்த வெயிலின் உக்கிரமம் தாங்க முடியாமல் பாதித்து விடுமோ அவர்களை என்று மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாங்கள் கவலைப்பட்டுக் கொண்டு தங்கள் உரை வீச்சுக்களை சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக நிகழ்த்தி இதற்கு ஒரு உந்துதலை தந்திருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் நாம் உறுதி எடுத்துக் கொள்வோம். ஜனநாயகத்துக்கு பேராபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்திய ஜனநாயகம் பெரும் தாக்குதலுக்கு ஆளாகி இருக்கிறது. அதனால் தான் நாடாளுமன்றத்திலே விவாதிக்காமலே இந்திய அரசியல் சட்டத்தினுடைய நூத்தி முப்பத்தி முப்பதாவது திருத்தத்தை, இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திருத்தத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவர் முன்வைத்திருக்கிறார். அதன்படி முப்பது நாட்கள் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சரோ அல்லது அமைச்சர்களோ சிறையில் அடைபட்டிருந்தால் விசாரணை செய்துதான் ஒரு நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என்ற நிலையை மாற்றி அவர்களுடைய பதவி பறிக்கப்படும் என்று எதிர்க்கட்சிகளை பழிவாங்குவதற்காக இந்த உபகண்ட ஜனநாயக வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு கருப்பு சட்டத்தை மைய அரசு முன்வைத்திருக்கிறது. உள்துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்களே, உங்களுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தால் கண்ணீரும் ரத்தமும் சிந்தி தியாகிகளின் கோட்டமாக இந்த தமிழ்நாட்டை திராவிட இயக்க கோட்டையாக ஆக்கி தந்த ஒரு இயக்கத்தை, திராவிட முன்னேற்ற கழகத்தை வேரோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று என்ன திமிர் இருந்தால், என்ன அகம்பாவம் இருந்தால் நீங்கள் சொல்வீர்கள். அது மட்டுமல்ல, பீகார் மாநிலத்தில் எங்கே அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை அந்த பதிவிலே இருந்து நீக்கி இருக்கக்கூடிய கொடுமையையும் இந்திய அரசு செய்ய துணிந்து விட்டது. இப்படிப்பட்ட பல்வேறு முறை தாக்குதல்களிலே இருந்து இந்த பின்னலாடை நகரினுடைய எதிர்கால வாழ்வை பாதுகாக்கவும் ஆண்டுக்கு ஆயிரம் ஆயிரம் கோடிகளை ஏற்றுமதி வணிகத்திலே ஏற்படுத்தி கொடுத்த இந்த திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில், தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில் இந்தியாவினுடைய பொருளாதார சந்தையில் ஏறத்தாழ ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி ஏற்றுமதி சந்தையிலே இருந்து படிப்படியாக கீழே இறங்கி நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடிக்கு கீழே வீழ்ச்சியடையக்கூடிய நிலை உருவாகிவிட்டது. இதை எதிர்த்து களம் காண வேண்டும் என்பதற்காக மைய அரசுக்கு பாடம் புகட்டுவதன் மூலமாக முதல்வர் முன்மொழிந்திருக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றி இந்த பின்னலாடை தொழிலை மட்டுமல்ல, வேளாண் தொழிலை மட்டுமல்ல, திருமா குறிப்பிட்டதை போல கடற்கரை ஓரத்தில் கடலோடு போராடி வாழ்கிற மீனவ குடும்பங்களினுடைய வாழ்வையும் பாதுகாப்பதற்காக நாம் இந்த ஆர்ப்பாட்டத்திலே ராசா தலைமையிலே முழக்கங்களை நாம் எழுப்புவோம். அந்த முழக்கம் டெல்லியின் சுவர்களிலே எதிரொலிக்கட்டும். அந்த முழக்கம் வெள்ளை மாளிகையின் சுவர்களிலே மோதி எதிரொலிக்கட்டும். அப்படிப்பட்ட உறுதியான முடிவுக்கு இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள், மதச்சார்பற்ற ஜனநாயக கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசியல் கட்சிகள் உறுதியோடு சங்கல்பம் செய்வோம். மைய அரசுக்கு பாடம் புகட்டுவோம். இன்றைக்கு திருப்பூரில் நடைபெறுகிற இந்த கூட்டம் நிலா வெளிச்சத்திலே நடக்கிறதா அல்லது அனல் பாயும் வெயிலில் நடக்கிறதா என்ற சந்தேகத்தை எழுப்புகின்ற வகையில், இதுவே ஒரு மாலை நேர கூட்டம் என்றால் திருப்பூர் தாங்காது, திருப்பூரின் தெருக்கள் தாங்காது. அப்படி உணர்ச்சி பிரவாகமாக எழுந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் என் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து.